Good morning. Have a great day for all my friends and besties. God bless you all. Stay tuned. Old melodies போகிறேன், கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைப்பற என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சு காட்டினிலே நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனாலே, நிற்பது போல் நின்றால் நெடுந்தூரம் பறந்தால் நிற்குமோவி நிலைக்குமோ நெஞ்சம் மனம் பெறுமோ வாழ்வே. ஹா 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 ஹா. செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள். செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள். காற்றினில் பிறந்தவளோ ஹா ஹா. காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ, காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ, சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவந்தி பூச்சரமோ, சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவந்தி பூச்சரமோ. அவள் செந்தமிழ் தேன்மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியால், நிலாவென சிரிக்கும் மலர்கொடியால். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள்.
கண்களில் நீலம் விளைத்தவளோ, அதை கடலில் கொண்டு கரைத்தவளோ. கண்களில் நீலம் விளைத்தவளோ, அதை கடலினில் கொண்டு கரைத்தவளோ. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ. அவள் செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள். மேகத்தை கூந்தலில் முடிந்தவளோ விண்மீன்களை மலராய் அணிந்தவளோ. மேகத்தை கூந்தலில் முடிந்தவளோ விண்மீன்களை மலராய் அணிந்தவளோ. முகத்திலே இந்த உலகங்கள் யாவையும் மூழ்கிட செய்யும் மோகினியோ. முகத்திலே இந்த உலகங்கள் யாவையும் மூழ்கிட செய்யும் மோகினியோ. அவள் செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள். செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள்.